திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். மாணிக்க வாசகர் சிவபெருமானை துயில் எழுப்புவதாக எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று ஒவ்வொரு பாடலிலும் அழகாக சிவபெருமானுக்கு அந்த பொழுது புலரும் நேரத்தில் அவரை துயில் எழுப்ப இந்த பாசுரம் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட நான்காவது பாசுரத்தில் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் என்று துவங்கும் இந்த பாடலை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். இன்னிசையை எழுப்பிக் கொண்டு அங்கு அழகாக வீணையை மீட்டிக்கொண்டு சிவபெருமானின் சன்னதிக்கு வந்து கொண்டிருக்கின்றனர்கள் அடியார்கள். அதே சமயத்தில் யாழினர் ஒரு பால், யாழை மீட்டிக்கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக அடியார்கள் மற்றொரு புறம் வந்து கொண்டிருக்கின்றனர். எப்படி செங்கணவன் பால் செங்கண் அவன் பால் என்று தொடங்கும் பாசுரத்தில் பால் என்கின்ற வார்த்தையை உபயோகித்து அது தற்காலத்தில் ஒரு பக்கம் மறுபக்கம் என்று நாம் கூறுவதைப் போல அந்த பிரயோகத்தை மாணிக்க வாசகர் இந்த பாடலிலும் வைத்துள்ளார். அப்படி இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இவர்கள் எல்லாரும் ஒரு பக்கத்தில் வந்து கொண்டிருக்கின்றனர். அதே சமயத்தில் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இருக்கொடு என்கின்ற ஒரு வார்த்தையில் அவர் இந்த வேதங்களை ஒழித்துக் கொண்டிருப்பவர்கள், ருத்ரம் நமகம் சமகம் போன்றவற்றை ஒழித்துக் கொண்டிருப்பவர்கள் என்கின்ற பொருள் இருக்கொடு என்கின்ற வார்த்தையை உபயோகித்துள்ளார். அதிலிருந்து எவ்வளவு சிரத்தையுடன் ஒரு வேதம் ஒழிக்கப்படுகிறது என்பதை ஒரு அழகான வார்த்தை மூலம் மாணிக்க வாசகர் கூறியுள்ளார். இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். ஒரு பக்கத்தில் வேதம் படித்த பண்டிதர்கள் வேதத்தை ஓதிக்கொண்டு இருக்க, மற்றொரு புறத்தில் தங்களுக்கு அறிந்த வண்ணம் துதிப்பாடல்களை சிவபெருமானின் பெருமையை பற்றி பாடிக்கொண்டே அடியார்கள் வருகின்றனர். இந்த காட்சியை அவர் அழகாக இந்த பாடலில் வைக்கிறார். பள்ளி எழச் செய்யும் சிவபெருமானின் ஆலயத்தில் சந்நிதியில் எவ்வாறு இந்த காட்சிகள் உள்ளன என்பதை நம் கண்முன்னே நிறுத்தியுள்ளார் மாணிக்க வாசகர். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால் என்று கூறுகிறார். துண்ணிய என்பது அழகாக நல்ல நெருக்கமாக பிணையப்பட்ட அல்லது கோர்க்கப்பட்ட அந்த மலர்களை கொண்ட மாலையினை ஒரு கரத்தில் தாங்கிக் கொண்டு அடியார்கள் சிவபெருமானுக்கு மாலையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது அங்கே மிக நேர்த்தியாக அந்த இறையருளானது மிகுதியாக எல்லோருக்குமே கண்ணில் படுகிறது. அப்படி தொழுகையர், தொழுகையர், அழுகையர், துவள்கையர் ஒரு பால் என்று மூன்று வார்த்தைகளை வைக்கிறார். தொழுகையர் என்பது எல்லோரும் சிவபெருமானை நோக்கி அன்போடு தொழுது கொண்டிருக்கின்றனர் என்பதை தொழுகையர் என்று ஒரு புறத்தில் அவர்கள் இருக்கின்றனர். அடுத்தபடியாக அழுகையர், எப்படி சிவனடியார்கள் சிவன் மேல் உள்ள பிரீதியினாலும் அன்பினாலும் உள்ளம் நெக்குருக கண்கள் கசிந்து உருக சிவபெருமானை நோக்கி செல்பவரை அவர் இவ்வாறாக தொழுகையர் அழுகையர் என்று குறிப்பிடுகிறார். அப்படி ஆனந்த கண்ணீர் சொரிந்து கொண்டு அடியார்கள் சிவபெருமானின் சந்நிதியில் வந்து கொண்டிருக்கின்றனர். அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர் துவள்கையர் என்று குறிப்பிடுகிறார். எப்படி திருவெம்பாவை பாசுரத்தில் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு பெண்ணானவள் மயங்கி கீழே விழுந்தது கூட தெரியாமல் அப்படியே அவருடைய சிந்தனையில் இருக்கிறார் என்று கூறினாரோ, இந்த பாசுரத்தில் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் என்று குறிப்பிடுகிறார். அப்படி மெய்மறந்து இறைவனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த அடியார்களை துவள்கையர் என்றும், அப்படி மெய்மறந்த நிலையினை சிவபெருமானை பார்த்து துவண்டு விட்டு அங்கே இறையருளை நாடி வந்து கொண்டிருக்கின்றனர் என்கின்ற வார்த்தையை இந்த பாசுரத்தில் வைக்கிறார். இப்படி கண்கொள்ளா காட்சியாக சிவபெருமான் பள்ளி எழச் செய்யும் அந்த நேரத்தில் நிகழ்கிறது என்று மாணிக்க வாசகர் நம் கண்முன்னே அந்த காட்சியினை நிறுத்துகிறார். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்று அவரது பெருமையை ஆவுடையார் கோயில் தலத்தில் அவரது சந்நிதியில் நிகழும் இந்த அற்புதமான காட்சியினை நம் கண்முன்னே வைக்கிறார். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். இவ்வாறாக அடியார்கள் எல்லாம் சிவனிடத்திலேயே லயித்து இருக்க சென்னியில் என்று சொல்லக்கூடிய அந்த சிரசுக்கு மேலே அஞ்சலி பாவத்தில் கைகளை கூப்பிய வண்ணம் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் என்று அடியார்கள் இரு கைகளை தூக்கி தொழுத வண்ணம் இருக்கின்றனராம். அதாவது எவ்வாறாக ஒரு கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய விமானத்தில் இருந்து அந்த கலசம் வாயிலாக அந்த வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அதிர்வலைகள் சிவபெருமானின் சிவலிங்கத்திற்கு வருகின்றனரோ, அதே போல் நாம் கைகளை தூக்கி வணங்கும் போது நம்ம சிரசின் வழியாக சிவபெருமானின் சிந்தனையின் வாயிலாக நாமும் பக்தி பரவசம் பெற்று அந்த அதிர்வலைகள் நம் உடலுள்ளே இறங்கும் என்பதே இரு கரங்களையும் நாம் கூப்பி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் என்கின்ற வண்ணம் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்று மாணிக்க வாசகர் இந்த அடியார்கள் வேண்டுவதை அழகாக காட்சியாக வைத்துள்ளார். என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் என்று தன்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து சிவபெருமான் எளியார்க்கு எளியானாய் உள்ள என்னையும் ஆண்டு கொண்டு அருள் புரியும் சிவபெருமானே, என்னை போல எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே, எல்லா அடியார்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று தொழுகையர் அழுகையர் துவள்கையர் சார்பாக மாணிக்க வாசகர் அந்த தெய்வ சிந்தனையை, சிவபெருமானின் ஒப்பற்ற கருணையை எண்ணி இந்த பாடலை மிக அழகாக அந்த காலை நேர காட்சியினை வைத்துள்ளார்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபார் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபார் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபார் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபார் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபார் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.